வணக்கம் என் உயிரிலும் மேலான அன்பு சொந்தங்களுக்கு. இந்த காணொலி பதிவு எதுக்கு அப்படின்னா, ஒரு பள்ளியில ஆண்டு விழா நடக்குது. அந்த ஆண்டு விழாவில் சில மாணவர்கள் பாமக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடியை வந்து வச்சு டான்ஸ் ஆடுறாங்க. அந்த நிகழ்வு நடைபெறுது. அது சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் அதை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இது சம்பந்தமா என்ன பண்றாங்கன்னா, அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஒருத்தவரையும் ஒரு ஆசிரியர் ஒருத்தவரையும் பணியிடம் மாற்றம் செய்கிறாங்க. எப்பயுமே நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், பள்ளியில வகுப்பறையில அனைவரும் சமம். அங்க ஒரு ஆண்டு விழா நடக்கிறப்ப ஒரு கட்சியினுடைய துண்டை போடுவது வந்து ஏற்புடையது அல்ல. அந்த மாணவ செல்வங்கள் மீது நிச்சயமாக ஒரு பர்சன்டேஜ் கூட குறை இல்லை. ஏனென்றால் வகுப்பறையில் உட்கார்ந்து பாடம் கற்பிக்கும் மாணவர்களுக்கு ஓரளவுக்கு தான் அவங்களுக்கு வந்து அந்த வயசுக்கேற்பதான் அந்த அறிவுகள் இருக்கும். அவர்களுடைய பெற்றோர்கள் எப்படி அவங்களுடைய அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள், நீ இந்த ஆளு, நீ இப்படிதான் இருக்கணும், நீ இந்த கட்சியை சார்ந்தவன் தான், நீ இந்த இதை தான் பண்ணணும், இதை தான் பண்ணணும்னு மண்டையில ஏத்தி அது எங்க போனாலும் அந்த உரிமையையும் கொடியையும் விட்டு கொடுக்காத ஒரு பண்புக்கு மாணவர்கள் தள்ளப்படுறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பள்ளி ஆண்டு விழாவில் இப்படி மாணவ செல்வங்கள் நடந்துகிட்டதுக்கு ஒரு விஷயமா இருக்கு. என் நெஞ்சார்ந்த என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கு நான் ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைக்கின்றேன். உங்களுடைய தனிப்பட்ட உரிமை, நீங்கள் யாரை வேண்டுமானாலும் பின்பற்றலாம், யாருடைய கொள்கை வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த உலகத்திலே ரொம்ப புனிதமான ஒரே இடம் எதுனா பள்ளி கல்லூரியுடைய வகுப்பறைகள் மட்டும்தான். அங்கே யாருக்கும் யார் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள், ஏற்றத்தாழ்வு, பணத்தில் ஏற்றத்தாழ்வு, எதிலுமே ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைவரும் சமமாக இருக்கக்கூடிய அந்த வகுப்பு கல் பள்ளி கல்லூரியில தான். தயவு செய்து அந்த இடத்திலும் போயிட்டு எந்த ஒரு கட்சியையோ சாதியையோ நீங்க முன்னிறுத்தினீர்கள் என்றால் அந்த இடமும் கேடு கெட்டு விடும். இப்ப ஒவ்வொருத்தவங்களுமே இங்க சரி சமம் அப்படின்ற ஒரு விஷயம் எதை நோக்கி வருது அப்படின்னா, நம்ம வகுப்பறையில எல்லாரும் சமமா உட்காந்து ஒரே டிஃபன்ல பத்து பேர் கையில விட்டு சாப்பிட்டுட்டு அப்படித்தான் வருது. அந்த விஷயத்த வந்து யாருமே இந்த மாதிரி கொண்டு போகக்கூடாது. இப்ப அந்த ரெண்டு ஆசிரியர்களையுமே மாத்திருக்காங்க. அதுக்கு ஒரு போராட்டம் வேற மாணவர்கள்லாம் சேர்ந்து செய்யறாங்க. தயவு செய்து ஆசிரியர் பெருமக்கள், நீங்களும் உங்களை நான் வேண்டி கையெடுத்து கும்பிடுகிறேன். ஒரே ஒரு விஷயம்தான், உங்கள் மாணவர்களுக்கு அனைவருக்கும் சமத்துவத்தை சொல்லிக் கொடுங்கள். நீங்க எந்த சாதியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அந்த மாணவர்களும் எந்தெந்த சாதியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், எல்லாத்தையும் தூக்கி வெளியே வச்சுக்க. எனக்கு தேவை வந்து என்னுடைய வகுப்பறையில் என்னுடைய மாணவ செல்வங்கள் எப்பொழுதுமே அனைவரும் சமம் என்ற உன்னத நோக்கத்துடன் வாழக்கூடிய இந்த பள்ளி கல்லூரி பருவத்தில் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். எங்களுடைய அனைத்து மாணவர்களுடைய முன்னேற்ற அமைப்புடைய முதல் கோரிக்கை என்னவென்றால், பள்ளி கல்லூரிகள்ல சாதி வேறுபாடு பார்க்கப்படாது, ஏற்றத்தாழ்வு, பணத்தால் ஏற்றத்தாழ்வு பார்க்கப்படாது. அனைவரும் இங்கே சரிசமம். ஒரே டிபன்ல பத்து பேர் கையை விட்டு சாப்பிடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே ஒரு உன்னதமான அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடைபெறக்கூடாது அப்படின்றத நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதை பார்க்கும் ஆசிரியர்களும் இதை பார்க்கும் மாணவ செல்வங்களும் உங்களுடைய தனிப்பட்ட விவகாரத்தை நான் வந்து தலையிட என்னைக்குமே நான் மாட்டேன். ஆனால் அந்த பள்ளின்ற கல்லூரின்ற ஒரு புனிதமான இடத்துல சமத்துவத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். அங்கே வந்து நீங்க உங்களோட வீட்டுடைய நீங்க பணக்காரனும் காட்ட வேணாம், நீங்க ஏழைனும் காட்ட வேணாம், நான் அந்த சாயின்னு காட்ட வேணாம், நீங்க எந்த சாயின்னு காட்ட வேணாம். சக மாணவனுடன் மாணவனாக அதெல்லாம் ரொம்ப சொர்க்கங்க. பள்ளி கல்லூரிலாம் சொர்க்கம். நீ அப்படியே காலேஜை விட்டு வெளியே வந்து பாரு, நடுத்தருவில் நின்று பாரு, அப்ப தெரியும், வேலை தேடி பாரு. போனோடனே உனக்கு வந்து சமுதாயம் அப்ப வருமா? உன் பின்னாடி ஒன்றும் வராது. நீ படிச்ச படிப்பு மட்டும்தான் உன் பின்னாடி வரும். அதனால் தயவு செய்து மாணவ செல்வங்கள் இது போன்ற வேலையில் ஈடுபட வேண்டாம் என்று அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து இதை பண்ணாதீங்க என் அன்பு செல்வங்களே. நன்றி.